கறி வறுவல் டேஸ்ட்டில் இன்றைக்கி சேனைக்கிழங்கு தவா ப்ரை பண்ண போகிறோம். ஸோ இதை நீங்கள் அப்படியேவும் சாப்பிட்லாம், எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாக வச்சுக்கலாம், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ சேனைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் உள்ள தோலுகள்லாம் நீக்கிடணும். நீக்கின பின்னாடி அதை வந்து துண்டுகள் போட்டுக்கணும். நான் இப்போ எப்படி துண்டுகள் போட்டுக்கணும் அதுபோல் துண்டுகள் போட்டுக்கோங்க. ஸோ புளித்தண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ஸோ ஒரு ஃப்ரை பேனில் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே சால்ட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு சேனைக்கிழங்கையும் ஆட் பண்ணி ஒரு செவன்ட்டி பர்சன்ட் குக் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இது நல்லா ஆறட்டும். ஸோ ஒரு பிளேட்டில் தனி மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள், காஷ்மீர் ரெட் சில்லி கலருக்காக சால்ட்டு, ஆயில் ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வேக வச்ச சேனைக்கிழங்க ஒவ்வொன்றா இந்த மசாலாலாம் நல்லா கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ தோசை தவாவில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பத்து பல் பூண்டை தோலோடு தட்டி ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேனைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சேனைக்கிழங்கு வந்ததும் எடுத்துட்டா டேஸ்ட்டான கிறிஸ்பியான சேனைக்கிழங்கு ஃப்ரை ரெடி. இது போல் ரெசிபீஸ்லாம் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க.